நான் சொல்லிடுறேன், அவங்களுக்கு முன்னாடி வந்து இப்போ தொப்பி இருக்கும், தொப்பியில் எடை செய்யணும். நீங்கள் போடணும். போட்டால் அவள் யார் எத்தனை போடுறீங்களோ அவளுக்கு வின்னிங். ரைட்டா? இப்போ நம்ம ப்ரைஸ்லாம் ஒன்றும் கிடையாது.
பிரைஸ்
இது வந்து ஜஸ்ட் போட்டி மட்டும்தான். ஸ்டார்ட் சொல்ல போகிறேன் ஸ்டார்ட் சொல்ல போகிறேன் நான். Start now.
ஐயோ,
ஒண்ணு இல்ல,
ஒண்ணு. ஏய், ரெண்டு போட்டான் அவன்.
ஒண்ணு
போட்டாங்களே, நான் போட்டாங்க.
ரெண்டு, நான் ஒண்ணு போட்டுட்டேன்.
நான்
ரெண்டு
ஐயா,
கிழிக்க ஒரு மூ ஐயோ
மூணு.
ஆ போட்ட குப்பையை எடுத்துக்க எடுத்துக்கிற எடுத்துக்கணும். எடுத்தாச்சா அடுத்தது போட முடியாதுல்ல, நிற்கும். சமையல் போய் எடு, சமையல் போய் எடு, எல்லாத்தையும் எடு,
சின்னதா இருக்குது தொப்பி. வரவே
போய் எடு.
மூணு
ஒண்ணுமே இல்லை. சி.
நாலு.
ஒண்ணுமே இல்லை. ஜீரோ இல்லை.
ஏய், அது அப்படியே போட்டு கொடுத்து அஞ்சு
உனக்கு அஞ்சு.
ஆ, அஞ்சா? நீ மூணே தமிழ் தமிழ் ஏமாத்துற. ஆறு.
சி. பத்து நாலு.
டேய் டேய் படுத்துலாம் எடுக்கக்கூடாது. முதல்ல அங்கே சுருண்டு தானே கிடக்குது, எடுத்து போடுறா. யார் தொப்பிலையும் விழுவல.
ஆறு ஒண்ணு. அதான் மூணு போட்டேன்.
தமிழ் இங்கடா வந்து போடுற.
பாய் பாரு, நீண்டுட்டு இருந்துச்சு பாரு. ஸ்டாப்.